ஏய்
ஏய் உள்ள போறதுக்கெல்லாம் இல்லை, கொண்டு வந்து கட்டுங்க முதல்ல.
சைடு இருக்கிற கவர் எல்லாமே அவுத்துரு, அவுத்து சுருட்டி வை. நீ வாணா இறங்கி வாணா, ரெண்டு சும்மா ரெண்டு கட்டு மட்டும் தள்ளிட்டு வாணா. அது பொட்டி தூக்கி விட்டா விழுந்துருவாங்க. மேலே ஏறிட்டு நிற்கிறீங்க. ஓட்டு மேலே விழுந்துட போகுது, ஓட்டு மேலே விழுந்துரு.
ஓட்டு மேல உள்ளது கண்ணு
நீ விழுந்துடாது கீழே,
உழுவுற மாதிரி இருந்துச்சுன்னா நான் இவ்வளோதான் நான் கட்டே ஏற்றுவேனா? நேற்று கட்டு ஏற்றுன்னு கட்டுதான் அது.
சைடில் மட்டும் தள்ளி விண்ணா. பார்த்து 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 நீ விழுந்துடாத. இறங்கி இறங்கி இறங்கிண்ணா, தூக்கி விட்ற, இறங்கிண்ணா, பார்த்து இறங்கிக்க, இறங்கி வா.
பாரு எப்படி இறங்குது பாரு.
அப்படியே அப்படியே புடிண்ணா.
ஆ அப்படியே பிடிச்சிட்டே இருக்கட்டுமா?
அப்படியே அப்படியே அவ்வளோதான்.
எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
எதுவும் பேச
சரி பேசு. கப்பு என்ன இறங்காத கண்ணு,
இருக்கா?
இன்னும் மேல இருக்குது. கட்டை ஒரு கட்டு ரெண்டு கட்டு கிடையாது, 22 கட்டுக்கு மேல இருக்கும்.
அவ்வளோதானா? அவ்வளோதானே?
அவ்வளோதான் அவ்வளோதான். ஏ அவ்வளோதான்டா. ஆ ஆ இன்னும் இருக்குண்ணா, இன்னும் 3 கட்டு இருக்கு கண்ணு. அந்த கட்டெல்லாம் இவன் மொதல் ட்ரிப் போடும் போதெல்லாம் லூஸாக இருந்துச்சு. நான் போடுறதெல்லாம் நல்லா டைட்டாக போட்டிருக்கிறேன். அதெல்லாம் இழுக்கணும்.
போதும் விடு, போதும் விடு, போதும் விடு, அவ்வளோதான். எல்லாமே எடுத்துட்டு அப்படியே தான் வச்சிரு.
ஐயா கவுத் கைத்தை எடுத்து மேலே போடு. கயிறு கயிறு நேராவது நான் வேணாம்.
வண்டி எடுத்தா போதும். அப்புறம் எப்படி இது எங்க உட்காந்து?
ஓகே நண்பா, காட்டுக்கு போகலாம். கயிறுலாம் போட்டியா? ஏறிக்க.
ஏய் ஏற டேய், போங்க முன்னாடி போங்க. கயிறு முடிஞ்சா இல்லையா? கயிறு கயிறு இது ஏய்
உட்கார் உட்கார் உட்கார். போட்டாச்சு போட்டாச்சு வேணா. ஓகே நண்பா, கொஞ்சம் இருக்கு, போய் எடுத்துட்டு வருவோம். பார்த்து பார்த்து ஏறி. ஏன் அண்ணா?
எடுக்கண்ணா, நீங்க எடுக்க போதும்.
கிளம்ப போய் கட்டு எடுத்து வந்துடுவோம் நண்பா. கொட்டை கட்டு கொஞ்சம் கிடக்கு, போய் எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். பனி பாருங்க, பயங்கரமாக பெய்யுது பனி.
பண்ணிதான் அதெல்லாம் தூக்கி வண்டிதான் பண்ணிட்டு.
தண்ணி கொண்டாடலையாண்ணா?
ஆ
தண்ணி எடுத்துட்டு வரலையே.
புரியல. ஆ ஆ
தண்ணி எடுத்துட்டு வரல. தண்ணி காலை இந்த குளூரில் எங்கே போய் தண்ணி குடிக்கிறது? கிணறுலாம் நடுங்குது கையை காலெல்லாம்.
தண்ணி வாங்கிக்கோங்க.
தண்ணி எதுக்கு மிக்சிங் பண்ணவா? இந்த குளூரில் எங்கன்னா போய் தண்ணி குடிக்கிறது? ஓகே நம்ம அங்கே கீழே இருக்கு பாருங்க, பனி பாருங்க, காலையிலே பயங்கரமாக இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு கட்டு கிடக்குது.
ஆ இருக்கேன். நேற்று ஒன்று வச்சுக்கண்ணா. நான் எக்ஸ்ட்ரா ஏற்றுறேன். ஒரு கட்டு மட்டும்
ஆ எக்ஸ்ட்ரா ஏற்றி ரோட்டில் போட்டு போகிறதுக்கு சொந்த வண்டி தானே, கம்மி கம்மியாக ஏற்றிக்கலாம்.
நான் எடுக்க மாட்டேங்கன்னா நீ போகண்ணா.
நீ வேறு கால் வலிங்க.
நேற்று கொஞ்சம் மேலே சேர்த்து ஒன்று போட்டேன். உங்க அப்பா போய் வேணாம் வேணாம் சொன்னா அப்படியே இருந்தா சரி போட்டு எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சா
ஆ வேற கையை வலிக்கு, ஸ்டேரிங் வேறு டைட்டாக இருக்குது.
செய்யணும்.
சின்ன வயசுலாம் திருப்ப முடிஞ்சு இப்போலாம் முடியலப்பா, திருப்ப முடியல.
உங்க அப்பா வேற
சரி எங்கண்ணா எங்கே ஏற்றலாம்?
கடைசி கீழே போ.
அங்கேயா?
கீழே போ, முதல்ல கீழே போ. இதெல்லாம் எதுவுமே இருக்காங்க. கீழே போ, கீழே போ, கீழே போ.
சரி ஏதோ ஒரு பக்கம் ஏற்றிட்டு போவோம்.
அந்த கடைக்கு போயிடணும்.
எந்த கடைசிங்க?
அந்த கடைக்கு போ.
எல்லாம் ஒன்று தான். போ
எல்லாம் அப்படியே சொல்லுவாங்க, பாகத்தை அப்படியே இருக்க. கீழே அந்த கடைக்கு போ. எல்லாம் இந்த லைன் ஃபுல்லாக ஏற்றியாச்சு.
வண்டி ஓசு கொடுத்தாலே ஏழ்ரை தான், கண்டபடி ஓட்டுறாங்க ஓசு கொடுத்தா.
அந்த ஒரு லைன் அப்படியே கிடக்குது. தெரியாதா? அதுதான் அப்படியே விட்டு அப்படியே வா.
மறுபடியும் நம்ம ஓட்டுற கண்ட்ரோலே வரமாட்டேங்குது ஓசு கொடுத்தா.
அந்த ஓரமா அப்படியே வந்தாங்க.
இங்கேயா? இதா
அந்த ஓரமாக புரியுத புரியலையா?
அங்கேயா?
அந்த ஓரம் இந்த ஓரமெல்லாம் ஏற்றி அந்த ஓரம் ஒண்ணு மட்டும் தான் இருக்குது.
இங்கேருந்து அந்த கடைசி போங்காட்டு ஒரு 6 மணி நேரம் ஆயிருமா? ஆ
அப்படியே போயிட்டு அப்படியே யூட்டன் அடிச்சுட்டு அப்படியே பொறுமையா வந்தீங்கன்னா அந்த லைன் அப்படியே எடுத்து வந்துடலாம்.
ஆ
அப்படியே லைன் கவர் பண்ணணும் ஆயிடும்.
இந்த மூலையெல்லாம் ஒன்றும் இல்லையாட்டுருக்குது.
இல்ல
இங்கே தான் இருக்க மாட்டேங்குது.
அதுதானே இப்படி போய் இப்படி யூட்டன் அடிச்சுட்டு வா அப்படின்னா அதோட எப்படி வேலை செய்யறா நமக்கு தெரியாது.
டாரஸ் திருப்புற யூட்டன் அடிச்சுக்கிட்டு.
ஊழல்லாம் நம்ம எல்லாம் எதுவும் பண்ண முடியாது. எப்படி போய் நீ அடிக்கிறியா, எப்படி எடுக்கிறியா, அது போடுறது தானே என் வேலை. 10 வேலை 3 வேலை.
ஓகே இந்த 20 கட்டு ஏற்றிடலாம்.
ஓகேவா? போதும். அதான் வண்டி ஆஃப் பண்ணும். எத்தனை கட்டினா ஏற்ற முடியும்? 25 ஏற்றலாமா?
25 எல்லாம் ஏற்ற முடியாது கண்ணா, 22 ஏத்துனதுலேயே ஒன்று விழுந்துருச்சு. அதான் நான் அந்த
சரி பார்த்து ஏற்றிக்குவோம். ஆ,
அந்த கட்டை தூக்கி போட
காட்டுல
அந்த
பத்தியா அப்படியே வந்து.
இறக்க
கயிறு தூக்கி கீழே போட்டுரு.
25 எல்லாம் ஏற்ற, 22க்கு அதே அதிகம் தான். அதே இப்படி நிக்க வச்சா கொஞ்சம் சேர்த்து ஏத்தலாம் தான். இவங்க எங்க சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்கடா.
ஏய் எல்லாம் தான் ஏத்துனாங்க, போய் உழுவுலையே மேல மேல இருக்கு.
சரி இறங்கிக்கிறேன், நான் அட்டி போடுறேன்.
ஏய் இது வந்து நிக்க வச்சாதானா, நிக்க வச்சா இன்னொரு 2-3 பேர் சேர்த்து ஏத்தலாம்டா.
சரி அதே பேசாத விட்றானே. காலையில எல்லாம் ஏற்றி தான் மேலே தூக்கி வச்சு தான் அங்கே விழுந்துச்சு.
புடி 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 பேசாத, அவன் பேசிக்கிட்டே அப்படியே வேலையை செய்ய.
இப்போ திரும்ப
தூக்கு தூக்கு.
அப்படியா
ஓ, மொத்தம் ஒரு 3 கட்டை போட்டு விடுங்க உள்ள. அது வாட்டி போட்டுக்கிறேன்.
சொல்லுவோமா?
வெயிட்டே இல்லை போங்க. நேரத்துக்கு சூட்டியிருக்கானுங்க சின்ன சின்ன கட்டை.
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
மத்தியானத்துல தூக்கம் போயிருக்கு தெரியல.
என்னடா தூக்குற கட்டு
ஓகே நண்பா, எனக்கு தெரிஞ்ச மாதிரி கட்டு ஏற்றிட்டு இருக்கோம்.
கண்ணு அது நிக்க வைக்கணும்.
நிற்க நான் இப்படி தான் போடணும்.
இல்ல போடலாம் தான், நிக்க வச்சா இன்னும் கொஞ்சம் சேர்த்து பிடிக்கணும்னு பார்த்தேன்.
இப்படி போட்டால் தான் நிற்க வச்சா தான் கம்மியாக பிடிக்கும். நிற்க வச்சா தான் ஹைட் ஏறும். படுக்க போட்டால் கரெக்டாக இருக்கும்.
ஹைட்டு
நம்ம காலையிலே பணியிலே வந்தாச்சு நண்பா. இதெல்லாம் ஏற்றணும், எல்லாம் ஏற்றிட்டு போகணும்னு வச்சுங்களேன். எத்தனை இருக்குது?
பிடிக்கலாமா?
தூக்கி போடுங்க, மூணையும் தூக்கி போடுங்க.
போடலாம். அதை பிடி ஃபர்ஸ்ட், அதை போடுறா. பொறுமையா இருக்கு, பொறுமை பொறுமையா தூக்கி போடு, ஒன்றும் அவசியம் இதனை பிளேட்டு ஆனாலும் ஏன்னா எல்லா காட்டுமே
அதையும் தூக்கி போடுங்க.
நீ கூட்டிட்டு நான் சொல்றேன், நான் ஒரு ஐடியா சொல்லு.
ரெண்டு கட்டு மட்டும் நான் இந்த கட்டு கண்டுபிடிச்சா போதும்டா. எனக்கு தெரியாதுடா, போடா.
ஓகே நண்பா, இருங்க கட்டு தூக்கி போட்டு.
சரி சரி, நான் வச்சு வச்சு விடுது வச்சு விடுது வச்சு விடுது. காடிண்டா.
தூக்கி தூக்கி உள்ளே போண்ணா.
போடல போடல. எனக்கு இதாக என்ன ஃபோன் பண்ணிட்டு எனக்கு என்ன பண்ணுறோம்?
அவ்வளோதான் இல்லை, அவ்வளோ
அதையும் போய் அவனா அப்புறம் இதையும் பார்த்தானா புறா
குப்பையாட்ட.
எப்பட்றா இது தேவையில்லாத இதெல்லாம் வந்து
சரி எடுத்துட்றா போடா.
ஏய் அப்படி ஸ்ட்ரைட்டா போடுடா.
போய் விட்றா, அங்கே கட்டுக்கிட்டு விட்றா போடா.
நேரா விடு, அப்படியே நேரா விடு.
ஸ்ட்ரைட்டாக போட்டால் லெஃப்டில் போட்டான்.
நேரா விடுறா.
மெதுவா போ.
நேரா போ, நேரா போ, நேரா போ.
ஆ
நாளை இருக்குமா என்னன்னு தெரியல.
என்ன வேலை? அவ்வளோ தூக்கி போட்டால் வேலை முடிஞ்சுது.
என்ன கீழே போய் எடுக்கணும் இல்லைங்கண்ணா.
கீழே எங்கே இன்னும் எங்கே இருக்குது கீழே?
அங்க கீழே இருக்குது அந்த பழைய காட்டுல அது இருக்குது. அந்த பக்கம் 18 கட்டு இருக்குது.
எந்த பக்கம்? அது இருக்கட்டும்.
அதுல 18 கட்டு இல்லை கண்ணா.
இன்னும் தோட்டத்தில் கிடக்கு தானே.
அங்க இருக்குதா?
அப்புறம் அப்புறம் சொல்லியிருந்தா அங்கேயே ஏற்றிருக்கலாம்ல. ஏய் எங்கே பாரு, நில்றா,
ஏற்றுக்கலாம் தானே. அதுக்கு சொல்லனா அதுக்கு சொல்லு கண்ணா. நான் அதுக்கு சொல்ல
போயிட்டே இருக்கிற.
பாரு நிக்குது பாரு. நேற்று ஏத்துனதால ஃபுல்லா அதுல இதுல எல்லாம்.
ஏடா நான் அந்த தோட்டத்தில் கிடக்குறா.
ஆமா,
இப்போ சொல்லலாம் அப்படியே ஏற்றி அங்கே ஏற்றிருக்கலாம்ல. அப்புறம் இங்கே எதுக்கு வந்தீங்க?
இத ஃபர்ஸ்ட் காலி பண்ணிடலாம்.
ஆ இதான் ஒரு இடத்துல ஒழுங்காக வேலையை முடியுங்களா?
இல்ல கண்ணா, கீழே இறங்குறத கொஞ்சம் ஏத்திட்டு போலாம்.
அப்பா கட்டு கிட்ட போனால் நம்ம மேலே ஏற முடிய மாட்டிருக்கு. கிட்ட போனால் எத்தனை? 2 4 6 7 8 11 கட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஏய் சொல்றா டேய், எல்லாம் விட்டுறதால பெரிய விஷயம் இல்லை. அதை தூக்கணும், தூக்குறதா வேலை.
தூக்கி போடு தூக்கி போடு தூக்கி போட்டு டக்கு நான் அடுக்கி விட்றேன். பார்க்கலாம்.
சரி, இதுக்கு மேலே நான்லாம் மேலே ஏப்பா எல்லாத்துக்கும் வச்சுட்டே வரேன்.
ஆஹா அழுகாம அழுகாம இங்கே இங்கே வைண்ணா.
ஏன் இதுதான் வச்சிருக்கேன், இதுதான் வச்சிருக்கேன்.
ஆ அது
அப்படி உன் கை தூக்க தூக்கு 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 தூக்கூட உன் கையா.
இங்கே வை அழுகாம. ஏ அப்படி தள்ளு உள்ள. ஆ அவ்வளோதான்.
இந்த இது ஒன்று தூக்கிலவா?
ஏ தூக்கி சென்டரில் போட்டு விட்றேன்.
ஆ போடுறேன்.
மேலே இருக்கிறேன்.
அந்த பக்கம் தூக்குறியா, அந்த பக்கம் தூக்குறியா? என்ன இதெல்லாம் தூக்குறதுக்கு பயப்படுறீங்க என்னடா பொடடி.
தூக்குடா.
அப்படியே சென்டரில் போட்டணும்.
இரு வர.
போட முடியுமா?
தூக்கு.
ஆ அப்படியே உள்ள தள்ளு. இதோ இன்னும் கொஞ்சம். ஆ இரு இரு.
அப்படியே மிதி மிதி. ஆ இறங்கல,
இது சரி எங்கே இறங்குது?
அவன் தள்ளிக்கோ வாடா, வந்து விட்டுடு வாடா.
போதும், ஒன்றும் அதை பார்த்துக்கலாம் விடு.
இறங்கு கண்ணு.
அதை மூணை விட்டுட்டு அவ்வளோதான், போகலாம். அப்புறம் அது ஒரு நிறைய வந்து எடுத்துக்கலாம். போதும், அதை மூணை மட்டும் விட்டு விடு. ஓகே நண்பா, அதான் நண்பா கட்டு ஏற்றிட்டு இருக்கோம் மலையில். இப்போல்லாம் தட்டை இருக்க சமயம் தானே, அப்புறம் ரோடு கட்டு ஃபுல்லாட்டும்.
ஏய் இங்க பாருடா. ஏய்
அதை விட்டிட்டோண்ணா, தள்ளிட்டு வா.
ஏய் ஏய் இங்க பாருடா சிலம்ப. ஒரு கட்டே போனா தலை தூக்குனா வாங்கி போட்டுப்பான். வேலையை போட்டுப்பாரு. இதெல்லாம் ஒண்ணு மாதிரி இல்லை, தூக்கிட முடியாதா?
சரி தூக்கி விட்றா, தூக்கி விட்றா. எப்படின்னு கொண்டு வாங்க, அதை விட்டிட்டு வா, போகலாம்.
ஏ ரொம்ப தூக்காத, ரொம்ப பொடிசெல்லாம் வேலை செய்யாதடோ.
அழகா ஊட்டிட்டு போனா தேவையில்லாம மேல
கண்ணா அப்படியே பிடிச்சிக்கணும் கண்ணா.
அப்படியே அழுங்காமல் வெய் பார்க்கலாம்.
இரு இரு, நான் எப்படி வைக்கிறேன்னா அது மாரி அப்படியே பிடிச்சிக்கணும்.
பிடிச்சிக்கிறேன், நீ வெய், நான் பிடிச்சிக்கிறேன் வையா. இரு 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 இரு.
இரு நான் கூட பார்க்கலாம்.
ஆ அவ்வளோதான், அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ.
டேய் ஒண்ணுன்னு ஒண்ணு பிடிக்கணும்னா நீ மூடு. சும்மா தூக்குறேன், அங்க போய் தூக்குறதா
வரலாம் வரலாம் வரலாம்.
எப்படி கிட்ட
இங்கே இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.
எந்த பக்கம்?
சரி அப்படியே சைடில் பிடிச்சி தள்ளி விட்றா. அப்படியே போடு. ஆ விட்டுரு விட்டுரு விட்டுரு. அவ்வளோ. அந்த கட்டை மட்டும் தூக்கி போடும் சென்டரில். அது ஒன்றே தூக்கி ஒன்று போகலாம்.
நான் கூட என் வேலை செஞ்சு கூட இருந்தாலும் அதுக்கு இருக்காதப்ப இந்த வேலை பயங்கர கஷ்டமா.
ஈஸியா
ஆமாடி, ஈஸி இல்லை, இதுதான் கஷ்டங்கிறேன். நான் கருக்கெல்லாம் கொஞ்ச நேரம் உருட்டி வச்சு அப்படி வேலை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். எங்கள் அப்பா சொன்னது தான், என்னோட சொன்னதை தப்பு போயிடுச்சு. என்ன பண்ணுறது?
அது ஒன்றை மட்டும் தூக்கு, ஒன்றை தூக்கி கவர் எடுத்துடா, கவத்தை போட்டு போகலாம். தூக்கி சென்டரில் போட்டுருவீங்களா?
தூக்கி கொடுக்குறேன், நீ தான் இழுத்துக்கணும்.
சரி தூக்கி கொடு, நான் இழுத்துக்கிறேன்.
ஆ நீ தான் இழுத்துக்கணும்.
ஆ சரி, இந்த இதில் வைங்க, தூக்கி இதில் வச்சேன் இழுத்துக்குவேன்.
ஏன் இப்படி வரணும்? ஏன் அப்படி இல்லை, பிடிக்கக்கூடாது, இப்படி வரணும், சைடில் வரணும். இந்த கை ஃபஸ்ட்டு ஏறணும்.
எப்படியும் தூக்கம் வரணுடா ஆச்சு, அவ்வளோதான்.
ஆ
ஏறு ஏறு,
நான் அதுக்கு மேலே நீ தான் இழுத்துக்கணும்.
இழுத்துக்கிற விட,
நாங்கெல்லாம் தூக்கிறதெல்லாம் பெரிய மேட்ரு கிடையாது.
இழுத்துக்கிற விட, கவுத்து எடுத்துற விட, அங்கே இருக்குது பாரு.
கவர் போடுறதே பெருசு.
கையில் உனக்கு தானே தெரியும், என்கிட்ட கேட்டால்
சரி விட்டுரு விட்டுரு, நான் சொன்னது தப்பு தான். என் கவுரு என்னடா?
அங்கே போடா.
நான் அதை பார்த்துருப்பா தம்பிக்கிட்ட நான் பார்த்துருப்பா.
ஓ பைத்தியக்கார மாதிரி
நான் வேலை பாரு இல்லைங்கண்ணா. இந்தா நான் தூக்கி விட்டேன். மேலே ஏறி மிதிச்சுன்னு அப்படியே கப்புன்னு உட்காந்துருக்கண்ணா.
போடா. மிதிக்கலாம் முடியாது, மிதிக்க தேவையில்ல.
இல்லை உளுந்துரும், இழுக்கணும்.
கவுத்தை போட்டுக்கலாம். கவுரு போட்டால் எப்படி உழுவுதுன்னு பார்க்கலாம்.
ஆ ரைட்டு கண்ணா, இதுமாதிரி தேவையில்லை, அப்படியே உக்காந்துக்கலாம்.
ஆ கைத்தை போட்டுவிட்டா உழுவுறது உழுவாது, எங்கேயும் போகாது.
இங்கே பாரு கண்ணா, அவன் நம்பியெல்லாம் வண்டியெல்லாம் விடாது கண்ணு. வண்டி நீயே எடுக்கணும்.
ம்
நான்லாம் சும்மா டெம்பரவரியாக ஓட்டுறதால நீ வண்டி நீ எடுத்துட்டு வா. கயிறு வேணா போட்டு கட்டி வேணா கட்டிக்கலாம், நான் பார்த்துக்கிறேன்.
அப்பா
கணக்கு வச்சுக்க, எத்தனை கட்டு வருதுன்னு கணக்கு வச்சுக்க.
எத்தனை கம்மியாக தான் ஏற்றிருக்கோம். ஏற்றலாம், கொஞ்சம் ஏற்றலாம்.
இன்னும் கம்மியாவா?
லோடு போட்டு இன்னும் கட்டணும்னா இன்னும் 10 கட்டு ஏற்றலாம்.
ஏத்தலாம், இந்த மேலே கூட தான் ஏத்தலாம் தான்.
ஆமாம், எதுக்கும் தேவையில்ல.
அதுக்கு இதே கூட அதிகம் தான் நான் நினைக்கிறேன் அந்த வண்டிக்கு.
இப்போ என்ன வாடகைக்கு ஓட்டுறோம்.
வாடகைலாம் வீட்டுக்கு தான் என்ன ஓட்டலாம்.
இந்த கட்டு மட்டும் உழுவாமல் பார்த்துக்கணும்.
அதெல்லாம் உழுவாது கண்ணா, அதெல்லாம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. நீ இதை மட்டும் கட்டு.
அந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் இழுத்து கட்டணும். போனா அவர் பேசுகிறேன்பா.
இரு இரு, கயிறு தூக்கி போடு.
இதை விட இது இந்த கயிற்றுக்கு சம்மந்தமே இல்லை,
ஏய் விட்றா
ம்
இது சம்மந்தமே இல்லை. ஆ அந்த கயிற்று சுட்டி அந்த பக்கம் போடுறோம்.
விட்றா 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 விட்றா.
இரு, அதான் இரு, நீ போட முடியாது.
அந்த கவுத்து அந்த கவுத்து கட்டு.
ஆ இப்படி கவுரு போட்டு அப்புறம் அந்த பக்கம் போவோம்.
கட்டு, இழுத்து கட்டு போலாம்.
போ அந்த பக்கம் போயிரு.
ஆ கவுரு அந்த பக்கம் போகல, எப்படி இழுக்கிறது? ஆ கவுத்தை சுருட்டி நல்லா வீசினா அந்த பக்கம் போவோம். சுருட்டி அந்த பக்கம் வர மாதிரி வீசுறா.
சரி மனுஷா. ஆ சரி மனுஷா, சரி மனுஷா, நல்லா வச்சிருவேன் மனுஷன். ஆனால் வச்சே கொஞ்சம் லேட்டாக தப்பாக நினச்சிக்க கூடாது.
இது தூக்கி விட்றா, அந்த பக்கம் தூக்கி விட்றா.
வச்சேன் கொஞ்சம் லேட்டாக மனுஷா, அதான் என்ன செப்டிக்காதா
ஆ
இந்த கட்டில போட்டிருக்க
தூக்கி விடு இந்த பக்கம்.
லேட்டாக மனுஷா. 9 மணிக்கு
பாக்குறது இல்லையே, சென்டர்ல இங்க தான் போடணும்.
தெரியும்டா எனக்கு, தெரியும்டா, போடா.
அப்போ மையக்கான ஐயக்கான் தான் வச்சேன், நான் வச்சேன் கொஞ்சம் லேட்டாக போ. தேவையெல்லாம் யாராவது சும்மா பேசிட்டு இருக்கிறேன்.
அவ்வளோதான் கட்டு எடு போகலாம் நேரம்.
கட்டுறா மூடிட்டு டேய்.
ஆ அதான் என்ன சொல்லுங்க.
ஏ காட்டு, ஒரு சும்மா ஒரு இழுத்து கட்டுறா.
நானாலும் கட்டிட்டு இருந்திருப்பேன். குடுறா குடுறா குடுறாங்கிற நீ
இது கட்டு காலையில் நாளைக்கு தான் கட்டுவீங்க, கட்டுறது நீங்கள்.
போகல கண்ணா, வண்டி எடுக்கல கண்ணா.
கவுத்து நல்லா கட்டி சுட்டி மேலே போடு.
எங்கடா கட்டிட்டு
வண்டி எடுத்துட்டு எங்கே போகிறது?
கட்டிட்டியப்பா?
கை வேற புண்ணுடா. உன் வேலை செஞ்சு செஞ்சே கை புண்ணுடா.
யார் வேலையை செஞ்சு?
உன் வேலை செஞ்சுதான்.
அந்த அளவுக்கு செஞ்சுட்டு நீங்க. எறா டேய்
ஆ சரி எடுக்கணும் போகலாம். போயிட்டு கொஞ்சம் இறக்கி விட்டேன்.
ம்
எப்படி இருந்தாலும் 2 நேரம் அடிச்சவனுங்க.
நீ ஏறுறா, நான் ஏறுதானே அவன் பக்கத்துல கூட
அங்கெல்லாம் உட்காந்தாலும் உளுந்துரும். நீ மேலே ஒழுங்கா வண்டியில் உட்கார், இதில் உட்கார்.
சரி.
பொறுமையாக போக அவசரம்.
சொல்லிடு, இல்லை நீங்கள் அடிக்கிற மாட்டேன்னா நீங்களே கூட அடிக்குங்க.
ஆ,
நான் வந்து கொஞ்சம் லேட்டானா கூட நான் எப்படி வந்து பார்த்து போயிடுவேன்.
அது என்னன்னு கேட்டுக்கலாம்.
ஏன்னா செஞ்சா கண்ணு, செஞ்சா கணக்கு தான் கண்ணு. சும்மாலாம் யாரும் ஏதாவது செய்வாங்களா? நேற்று காலை எடுத்து பொழுது நிற்கி வேலை செஞ்சுட்டு இருக்கோமா.
ஈரமே போடாது நீங்கள்.
சும்மாலாம் யாரும் செய்ய மாட்டாங்க. யாரும்
ஒரு நாளைக்கு பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஏய், அந்த கட்டை விழுந்துக்க மாட்டேங்குடா.
அது எதையுமே உழுவாதுடா. நீ போகணும், நீ போகணும், பார்த்து பொறுமையா.
என்னடா நீங்கள் கம்முன்னு ஆள் இல்லையாடா? பைத்தியக்காரனை கூட்டின்னு வச்சுக்கிட்டு வெளில இருந்தால் அவனை என்ன பண்ணுது?
நீ செல்லை வச்சுட்டு ஓட்டுறா டேய். செல்லே தான் புரிஞ்சுட்டு.